கும்பகோணத்தில் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் கணிப்பொறி அறிவியல் துறை சார்பாக பாதுகாப்பான கணினி மற்றும் அறிவார்ந்த தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் சாஸ்திரா பல்கலைக்கழகத்தில் கணிப்பொறி அறிவியல் துறை சார்பாக பாதுகாப்பான கணினி மற்றும் அறிவார்ந்த தொழில்நுட்பங்கள் என்ற தலைப்பில் சர்வதேச கருத்தரங்கம் சீனிவாச ராமானுஜர் மையத்தில் சீனிவாச ராமானுஜன் மைய புலத்தலைவர் முனைவர் ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணை புலத்தலைவர் முனைவர் அல்லிராணி, இந்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மேம்பாட்டு அமைப்பின் விஞ்ஞானி ஜெயபிரதா கணேஷ் துவக்கி வைத்து பாதுகாப்பு பயன்பாடுகளில் செயற்கை நுண்ணறிவின் பயன்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினர். தொடர்ந்து இக்கருத்தரங்கில் சென்னை இந்திய தொழில்நுட்பக் கழக பேராசிரியர் சந்திரசேகர் ஒளிப்படம், வீடியோ மற்றும் உரை செயலாக்க பணிகளுக்கான ஆழமான கற்றல் மாதிரிகள் என்ற தலைப்பிலும், அயர்லாந்து கால்வே பல்கலைக்கழக பேராசிரியர் பாரதிராஜா அசோக் சக்கரவர்த்தி வலைத்தள சுற்றறிக்கையில் திராவிட மொழிகளின் வெறுப்பு பேச்சுக்கள் என்ற தலைப்பிலும், டில்லி இந்திய தொழில்நுட்பக் கழக பேராசிரியர் ரவிபாபு முலவிசாலா அகசிவப்பு ஒளிப்படங்களின் சமீபத்திய போக்குகள் என்ற தலைப்பிலும் ஆய்வு உரையாற்றினார்கள். இக்கருத்தரங்கில் தமிழ்நாடு, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, உத்தரப்பிரதேசம், குஜராத் ஆகிய மாநிலங்களிலிருந்து 254 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு 93 ஆய்வுக் கட்டுரைகளை சமர்ப்பித்தனர். முன்னதாக கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் கலைச்செல்வி அனைவரையும் வரவேற்றார். ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ராஜேஸ்வரி நன்றி கூறினார். இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பல்கலைக்கழக துணைவேந்தர் வைத்திய சுப்பிரமணியம் மற்றும் திட்டம் மற்றும் வளர்ச்சி புலத் தலைவர் முனைவர் சுவாமிநாதன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி கருத்தரங்க செயலாளர்கள் முனைவர் மேகநாதன், பேராசிரியர் அருள்மணி, முனைவர் பிரகாஷ் மற்றும் கணிப்பொறி அறிவியல் துறை பேராசிரியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.